காலையிலே பார்த்தீங்கன்னா செல்லில் அலாரம் வச்சு 6 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டு சரி ஓகே ஒரு 7:30 போல் போனோம்னா 8:30க்கு வந்து ஓப்பன் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் இன்றைக்கி போனேன். நம்ம நினச்சி போனது ஒன்று, ஆனால் அங்கே நடந்தது ஒன்று. போய் நான் வந்து பஸ்ஸை விட்டு இறங்கி நடந்து கொஞ்சம் தூரம் போகையிலே பார்த்துட்டேன் கூட்டத்தை. திருவிழா கூட்டம் மாதிரியே இருந்துச்சு. க்யூவை பாருங்கள், நீங்களே பாருங்கள். இவ்வளோ க்யூவுமே Class 4 driving licence apply பண்ணுறதுக்கு தான் வந்திருக்காங்க. ரொம்ப ரொம்ப க்ரௌடாக இருக்குது. இனிமேல் வந்து Class 4 driving licence எடுக்கிறதுக்கு வந்து company letter தேவையில்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா இனிமேல் company letter தேவைன்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் வந்து ஃபுல்லாகவே நம்ம இந்த க்ரௌடுனால தான் வந்து அவங்க கண்ட்ரோல் பண்ண முடியாமல் போலீஸ் கால் பண்ணி போலீஸ் வந்து அவங்களும் சொல்லி யாரும் கேட்கல. ஸோ இதனால தான். வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி காலைல நான் உட்லாண்ட்ஸ் டிரைவிங் சென்டர் போயிருந்தேன். ஒரு 7:30 போல் தான் போயிருந்தேன். 7:30க்கு போயிலே வந்து பார்த்திங்கன்னா கூட்டம் வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. எப்படி பார்த்தோன்னா ஒரு 500 1000 பேர்த்துக்கு மேலே இருந்தாங்க. ரொம்ப கூட்டம். நான் பஸ்ஸை விட்டு இறங்கி போயிலே பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ரௌடாக இருந்துச்சு. போயிட்டு நான் சரி இன்றைக்கி எப்படியாவது அப்ளை பண்ணிடலான்ட்டு உள்ளே போனேன். உள்ளே போனோட்டி அவங்க சொல்லிட்டாங்க, ஃபஸ்ட்டு உள்ள 40 பேருக்கு தான் இன்றைக்கி புக் பண்ண முடியும் அப்படின்னு வந்து அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க. அந்த 40 பேருக்கு மட்டும்தான் இன்றைக்கி வந்து புக் பண்ணி கொடுத்தாங்க. பேலன்ஸ் உள்ளவங்கள போக சொல்லிட்டாங்க. ஒரு ரெண்டு வாட்டி 3 வாட்டி சொன்னாங்க, யாருமே வந்து போகலை. அப்படியே சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. 1 மணி நேரம் ஆச்சு, 2 மணி நேரம் ஆச்சு, அப்படியே சொல்லியிருந்தாங்க. யாருமே கேட்கல. 1 மணி வரைய வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ அவங்க திடீர்னு வந்து அலௌன்ஸ் பண்ணிட்டாங்க, இனிமேல் வந்து Class 4 driving licence எடுக்கிறாந்தா கட்டாயமாக வந்து company letter இருந்தால் மட்டும்தான் வந்து Class 4 driving licence எடுக்க முடியும் அப்படின்னு வந்து தெளிவாக சொல்லிட்டாங்க. இனிமேல் யாரும் வந்து உட்லேண்ட் டிரைவிங் சென்டர் இனிமேல் company letter இல்லாமல் நீங்கள் வந்து போக தேவையில்லை. இனிமேல் அப்ளை பண்ணுறதா இருந்தால் உங்கள்கிட்ட வந்து Class 3C Class 3 இருந்தாலே போதும். அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் company letter இது 3 இருந்துச்சுன்னா நீங்கள் போய்ட்டு தாராளமாக உட்லேண்ட் டிரைவிங் சென்டரில் போய்ட்டு Class 4 driving licence apply பண்ணிக்கலாம். இது வந்து யாருனால வந்து ஃபுல்லாக இதுவாக இருந்துச்சுன்னா நம்ம காட்டின அந்த க்ரௌடுனால தான் வந்து இன்றைக்கி அவங்க வந்து லெட்ரு வேணும்னு சொல்லிட்டாங்க. கட்டாயமாக வந்து லெட்ரு கொண்டு வந்தால் தான் புக் பண்ண முடியும் அப்படின்னு வந்து அவங்க சொல்லிட்டாங்க. ஸோ அந்த க்ரௌடு வந்து ஃபஸ்ட்டு அவங்க சொல்லையிலே நம்ம வந்து வந்திருந்தோம்னா இன்றைக்கி நாளைக்கு போய்ட்டு நம்ம வந்து 40 பேர் வந்து புக் பண்ணியிருந்துருக்கலாம். ஸோ இது வந்து நம்ம தான் கெடுத்துக்கிட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.